Hello guys, welcome back to Sakthi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட் சட்னி. எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அண்ட் then மூணு வெங்காயம், நாலு தக்காளி, ரெண்டு கேரட் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மூணு காஞ்ச மிளகா. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிடுங்க. ஆயில் ஊற்றினதும் கடுகு போடலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் இது போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கிடுங்க. அண்ட் then வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன சிட்டிகை பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் போட்டு ஆட் பண்ணி வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாவை கீரி போட்டுக்கோங்க. கீரி போட்டு அண்ட் then கருவேப்பிலை போட்டு வதக்கிடுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆனியன் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதையுமே போட்டு இப்போ வதக்கிடலாம். ஆனியன் வந்து வதக் கூட உப்பு ஆட் பண்ணி வதக்கணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு half table spoon salt add பண்ணி வதக்குறேன் இப்போது. அதுக்கப்புறம் இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணி இது நல்லா தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வதக்குனிங்கனாலே போதும், நல்லா மேஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் கேரட் போட்டு வதக்கிக்கலாம். கேரட்டுமே ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா வதக்கிடுங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா புளி போட்டு வதக்கிட்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கேரட் நல்லா வெந்து வந்துடட்டும். வெந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப
செய்ய வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இதை அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு நம்ம இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு போடுங்க. அது பொரிஞ்சதும் உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிடுங்க. அண்ட் then கருவேப்பிலை போட்டு வதக்கிடுங்க. இது வதக்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன சிட்டிகை பெருங்காயம் போட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த அந்த சட்னி மேலே நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த சட்னி இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். For more recipes stay connected with Sakthi Samayal. Love you all.
இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களுக்கு மனசுக்கு சரின்னு படுறதை மட்டும் செய்யுங்க.